அப்போ எங்களுக்கு நாங்கள் என்ன ஒன்றும் மீனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது வலைகளை நாங்கள் லட்சக்கணக்கில் வலை போட்டிருக்கோம். இந்த போட்டு இதை பண்ணும்போது நாங்கள் டென் லேக்ஸ் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். மூணு மாதம் ரெண்டு மாதம் வலையில கிழிஞ்சு போயிடுது. இதுக்காக வீட்டில் இருக்க அந்த கம்பல மூக்குத்தி நகைகளை வச்சு தான் அதை வாங்கி நாங்கள் கொடுத்து இந்த வாழ்க்கையை ஓட்டிருக்கோம். பிள்ளைங்களை படிக்கிறதுக்கும் நாங்கள் படிக்க வச்சிருக்கோம். அவங்களுக்கும் கூட காலேஜ் ஃபீஸ் கட்டா ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா தான் படிக்க ஜாயின் பண்ணுறோம். அவர் டெய்லி நூறுரூவா காசு கொடுக்கணும் அவங்களுக்கு. இதெல்லாம் இல்லாமல் நாங்கள் வந்து கஷ்டமான சூழ்நிலையில நாங்கள் வாழ்க்கையை ஓட்டிருக்கோம். அன்றாட வாழ்க்கை குடும்பம் தள்ளுறதுக்கு பெரிய கஷ்டமா இருக்கு. இதை விட்டு நாங்கள் வேற ஒன்றும் வேலைகள் வெளியே போக முடியல. வலையை கிழிச்சு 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 எடுத்து போடணும். வலையை தண்ணிக்குள்ளே போட்டு வந்துடும். அது உள்ள என்ன இருக்குது? பாய்சன்ஸ் ஜெலிஃபிஷ் படுத்து போச்சு. நாலு நாள் ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு நாலு நாள் படுத்துருந்தா மார்பெல்லாம் விரிச்சு. இப்போ எங்கள் போட்டு வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போயிருக்காங்க.
ஓகே.
மீன் பிடிக்கிறதுக்கு நூறு கிலோமீட்டர் போயிருக்காங்க. எஸ்டர்டே போயிட்டு வந்து எங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா லாஸ். எண்பது லிட்டர் ஃபியூல் கொண்டு போகிறோம், பெட்ரோல் கொண்டு போகிறோம், மீன் வந்து வாங்கிட்டு போகிறோம்.
ம்.
மீனை போட்டு மீனை பிடிக்கிறதுக்கு அது ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். வீட்டுக்கு போனால் ஒரு டாக்டர் பார்க்கணும், ஒரு இது போகணும். டெய்லி வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் இருக்குது. ஒரு வீட்டுக்கு மூணு மூணு வேளை லஞ்ச் எடுத்துக்கணும், சாப்பிடணும், செய்யணும் போது ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா நமக்கு தேவை. இப்போ நவம்பர் டிசம்பர்ல வந்து எங்களுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ காற்றும் மழையும் வெதர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நாங்கள் மீன் பிடிக்க வீட்டில் தான் இருப்போம்.
ம்.
இதை வச்சுட்டு நாங்கள் இப்போ நாங்கள் பிடிச்சி கொண்டு தான் ஓ லேடிஸ் கூட அந்த மீன் கொண்டு போய் வெளியே கொண்டு போய் கொடுத்து வியாபாரம் பண்ண போவோம். அவங்களுக்கும்
ஞாயிற்றுக்கிழமை காலையில நிறைய போட் வந்து கரைகளுக்கு ஏறிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் இப்பவும் ஒரு போட் வந்து கரைக்கு வந்துட்டு இருக்கு. இதுல எந்த அளவுக்கு மீன்கள் இருக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் தெரியல. நம்மளும் நானும் உங்களை மாதிரியே காத்துட்டு இருக்கேன், போய் பார்க்கலாம். போட்டை கரைக்கு ஏத்துறதுக்கே அவ்வளவு ஸ்ட்ரகிளா இருக்கு பாருங்க. பொதுமக்கள்லாம் ஒரு போட் வந்த உடனே அதுல என்ன மீன் இருக்கு, அதை எப்படி ஃப்ரெஷ்ஷா வாங்கலாம் அப்படிங்கறதுக்காக போட்டை ஃபாலோ பண்றாங்க. நானும் ஃபாலோ பண்ண போறேன்.
Glitter in the ice, head to toe in tie-dye.
வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து கோவளம் பீச்சுக்கு மீன் நிறைய பிடிச்சிட்டு இருந்தாங்க. என்னன்னு வந்து பார்க்கும்போது நிறைய பேர் இங்க சொன்னது என்னன்னா, இந்த ஒரு வாரமா ரீசெண்டா வந்து மீன்லாம் வலையில மாட்டல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சோ மீன் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆடி மாசம் எல்லார் வீட்டுக்குமே நான்வெஜ் ரொம்ப தேவைப்படுற ஒரு நாள் சண்டே. ஸோ இந்த சண்டேல வியாபாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களும் எங்கெங்கேருந்தோ அரேஞ்ச் பண்ணி டீசல்லாம் போட்டுட்டு போய் டீசலுக்கு கூட வரல அப்படின்னு ஒரு வருத்தமான விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி இந்த இதோட தலைவரே இங்க இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
என்னாச்சு, ஏன் இவ்வளோ சோகமா இருக்கீங்க எல்லாரும்?
என்னம்மா, ஒரு மீனுடைய இனப்பெருக்கங்கள் கம்மியாக இருக்குது. கம்மியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ fifty six lakhs people rest room வந்து எங்கே போகிறாங்கன்னா க்ளீன் பண்ணுறது கிடையாது. டைரெக்டாக வந்து நேராக கடலில் விடுறாங்க. அப்போ கடலில் விடும்போது அந்த பொல்யூஷன் காரணமாக மீன் ஹேச்சிங் ஆக மாட்டேங்குது. குஞ்சு பொரிக்கும் போது மீன் வந்து குஞ்சு பொரிக்கணும்னா தண்ணி மீனுடைய த அந்த குஞ்சு பொரிக்கணும் இல்லையா, அதுக்கு உணவு என்ன வேணும்?
உணவு வேணும்னா நமக்கு வந்து பிளாங்டான் வேணும். பிளாங்டனா ஜூ பிளாங்டான், ஃபைட்டோ பிளாங்டான் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள், அது மைக்ரோஸ்கோப் பார்க்கணும்.
ஆ.
அந்த பிளாங்டான் தான் மீன் குஞ்சுகள் சாப்பிட முடியும். வெறும் தண்ணி குடிச்சா மீன் சாப்பிட முடியாது. அந்த பிளாங்டான்லாம் இறந்து போய் கிடக்கு. மைக்ரோஸ்கோப் செக் பண்ணி பார்த்தா அந்த தண்ணி வாட்டர் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இறந்து போயிருக்கு. அப்போ அந்த மீன் குஞ்சுகளும் பொறிக்கிறது கிடையாது.
ஓகே.
அப்போ அந்த அப்போ மீனே கிடைக்கல. பாருங்க, திரும்பி பாருங்க, இதில் நிறைய குப்பைகள், அதாவது வலைகள், கீழே பாருங்க, பாருங்க, இந்த மாதிரி கடலில் போ கொட்டை கொட்டை பார்முத்து வழியாக இது நிறைய குப்பைகள், நிறைய வலை பூரா வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. அப்போ அந்த குப்பைகளால் எங்களுக்கு மீன் கிடைக்கல இது நிறைய. அப்போ நாங்களும் டீப்பில் போய் பார்க்குறோம், அந்த மீன் எங்களுக்கு கிடைக்கும். மீன் இல்லை, ஹேச்சிங் ஆகும். மதர் ப்ரீடிங் சீசன் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மேல டூ மந்த்ஸ் ஹாலிடே கொடுக்குறோம்.
ம்.
அப்போ அந்த அறுபது நாட்கள் கூட அந்த மீன் கூட அந்த மீனோட அந்த குஞ்சுகளை காணல.
காணல.
அந்த மதர் விடுறது. இப்போ
பொ- பொதுவா இந்த மாதிரி ஆடி மாசத்துல ம- உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் எவ்வளவு எந்த அளவுக்கு மீன் கிடைக்கும்?
நிறைய நிறைய மீன் கிடச்சிட்டு இருந்தது. ஆடி மாதம் பெரிய சங்கரா மீன், வஞ்சர மீன், வவ்வால் மீன், கொடுவா மீன், இந்த மாதிரி நிறைய மீன், டூனா, இந்த மாதிரி ஃபிஷிங் இந்த லைன் டூனா நிறைய இந்த ஃபிஷிங் லைனில் போட்டு தூண்டி விடுறாங்க.
அஹ் என்ன வகையான மீன்கள்லாம் அதிகமா கிடைக்கும்? அஹ் அஹ் டியூனா கூட கிடைக்குமா? Okay.
Fishing two type, fishing இந்த நெட், ஃபிஷிங் இந்த லைன் லாக்கர்.
ஆ. ஆ ஓகே.
அது வந்து பார்த்தா உங்களுக்கு தௌசண்ட் ஹூக்ஸ் விடுவாங்க.
ஓ.
இப்போ எங்கள் போட்டு வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போயிருக்காங்க மீன் பிடிக்கிறதுக்கு, நூறு கிலோமீட்டர் போயிருக்காங்க.
ஓகே. ஆ.
அங்கேயும் மீன் கிடைக்கல, மீனே இல்லை. அதான் மீனை போட்டு மீனை பிடிக்கிறதுக்காக போயிருக்காங்க.
ஓகே.
நேற்று எஸ்டர்டே போயிட்டு வந்து எங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா லாஸ், டென் தௌசண்ட் லாஸ் ஆயிடுச்சு.
ஓ. ஆ ஆ ஆ.
இது லாஸ் கிடையாது எங்களுக்கு, அது கம்மி தான். அது ஒன்றும் எங்களை உழைப்பு தான் போகும் தெரியும். அது வந்து ஃபியூல் எண்பது லிட்டர் ஃபியூல் கொண்டு போகிறோம், பெட்ரோல் கொண்டு போகிறோம், மீன் வந்து வாங்கிட்டு போகிறோம்.
ம்.
மீனை போட்டு மீனை பிடிக்கிறதுக்கு அது ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணிடுவோம். அப்போ அங்கேயே அவ்வளோ மீன் இல்லாமலே கடலில் இருக்குது. நாங்கள் எங்கெங்கேயோ பெரிய நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வலை போட்டுருக்கோம்.
ஆ.
அப்போ எல்லாருமே வந்து வலை ஒன்றும் இல்லை. குடும்பம் ரொம்ப கஷ்ட சூழ்நிலையில தான் இருக்கும். இப்போ வீட்டுக்கு போனால் ஒரு டாக்டர் பார்க்கணும், ஒரு இது போகணும், டெய்லி வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் இருக்குது. ஒரு வீட்டுக்கு மூணு மூணு வேளை லஞ்ச் எடுத்துக்கணும், சாப்பிடணும், செய்யணும் போது ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா நமக்கு தேவைப்படுது.
இதுக்கு அரசாங்கம் தரப்புல நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன மாதிரியான கோரிக்கை நீங்க அரசாங்கத்துக்கிட்ட இருந்து என்ன மாதிரியான உதவிகள் எதிர்பார்க்கறீங்க?
எங்களுக்கு இந்த மீன் மழை நாட்களில் வந்து மீன் பிடி கொடை கொடைக்காலங்கள்னு சொல்லி வருது.
ம்.
அதுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஆறாயிரம் ரூபா தராங்க.
ம்.
அப்புறம் மீன் பிடிக்க ரெண்டு டூ மந்த்ஸ் வந்து ஏப்ரல் மேல வந்து ஒரு எயிட் தௌசண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு மாதம் மீன் பிடிக்க போகிற எட்டாயிரம் ரூபாய் வச்சுட்டு அறுபது அறுபத்தி ஒரு நாட்கள் நாங்கள் பண்ண முடியாது. இதை மாதிரி கொஞ்சம் கூடுதலாக எங்களுக்கு கொடுத்தா எங்களை வாழ்க்கை நாங்கள் இதை வச்சு வேற எங்கேயும் போக முடியாது.
ம்.
இப்போ நவம்பர் டிசம்பர்ல வந்து எங்களுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், அப்போ காற்றும் மழையும் வெதர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நாங்கள் மீன் பிடிக்க வீட்டில் தான் இருப்போம்.
ம்.
இதை வச்சுட்டு நாங்கள் இப்போ நாங்கள் பிடிச்சி கொண்டு தான் ஓ லேடிஸ் கூட மீன் கொண்டு போய் வெளியே கொண்டு போய் கொடுத்து வியாபாரம் பண்ண போவோம். அவங்களுக்கும் வந்து கொண்டு போகிற அளவுக்கு வேலைகள் இது
உங்களுக்கான மெயின் தொழில் இதுதான். இதை தாண்டி நீங்க சைடா ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் எதுவும் பண்ணறது இல்ல பண்ணறது இல்ல.
இல்லை. என்ன பண்ணல, பண்ண பண்ண முடியாது. பண்ண முடியாது, பொருளாதாரம் தேவைப்படுது. தெரியாத பணத்தை நம்ம அந்த அளவுக்கு போட்டு இதை வலைகளே நாங்கள் லட்சக்கணக்கில் வலை போட்டிருக்கோம்.
ம்.
இந்த போட்டு இதை பண்ணும்போது நாங்கள் டென் லேக்ஸ் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு மீனுக்கு ஒரு வலைகள்.
ம்.
இந்த ஒரு மீன்னா இந்த ஒரு ஒரு மீன் வேறு கிடைக்கும், சின்ன மீனுக்கு சின்ன மீன் கிடைக்கும், ப்ரான்ஸுக்கு தனி, கிராப்புக்கு தனி, இந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய வலைகள் வச்சு பாருங்க பாருங்க.
ஆ. ம். ம்.
எது சீசன் வருதோ அதுக்கு தகுந்த வலை கொண்டு போயிடுவோம்.
ஓகே.
வவ்வால் மீன், வஞ்சர மீன், அந்த மாதிரி ஒவ்வொரு நெட்டு எனக்கு நெத்திலி மீன், சாடின், மயிலா, இந்த மாதிரி ஒவ்வொரு மீன் சீசன் எதுவோ அந்த வலையை கொண்டு போவோம்.
ஆ. ஆ.
எல்லாத்தையும் இந்த மீன் பிடிக்க முடியாது.
ஆனா இந்த மாதிரி லாஸ்ட் டைம்ல நீங்க எப்படி மேனேஜ் பண்றீங்க உங்க குடும்பமாகட்டும் மத்த இதர செலவுகளுக்கு?
என்ன பண்ணுறது, வாழ்க்கையை ஓட்டிட்டாச்சு. ஏதாவது குடும்பத்தை வச்சு ரன் பண்ணி தான் ஆகணும்.
நீங்க எவ்வளவு வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இது வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் அப்பா பாத்தா தாத்தா தாத்தா லாங் ஜெனரேஷன்.
ஓகே.
இது இது வந்து ஃபைபர் போட். பிஃபோர் வந்து கட்டு மரம், உட்டன் டிராஃப்ட், அந்த ரோயிங், அந்த சேலிங், அதை பண்ணி அப்பா பண்ணி அப்பா பண்ணியிருந்தாங்க.
ஆ. ஓகே.
அப்போ இப்போ இந்த மோ இயந்திரங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இயந்திரங்கள், ஒரு தேர்ட்டி இயர்ஸ் வந்து இயந்திரங்கள் வந்துடுது.
ஆ.
அதை மோட்டர் வச்சு பண்ணாலும் அது நாங்கள் எவ்வளோ தூரம் மீன் பிடிக்க போகிறோம். அங்கே மீன் நிறைய பார்த்தா முன்னெல்லாம் பார்த்தா டால்ஃபின்ஸ்லாம் நிறைய கரையோரம் வந்துட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
அதுக்கு உணவு தேவைப்படுறது, கரையை வந்து பிடிச்சி சாப்பிட்டு இருந்து.
ஆ.
இப்போ அந்த உணவே கிடைக்கல. ஃபிஷ் பார்த்தா அதுக்கு இப்போ டால்ஃபினுக்கு டெய்லி அஞ்சு கிலோ மீன் தேவைப்படும்.
ம்.
அந்த பக்கம் டீப்பில் போனாலும் அங்கேயே அதுவும் இல்லாமல் அதற்கு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போயிடுது.
ஆ.
அந்த மீன்லாம் வந்து வெளியே எடுத்துக்க மீன் கிளம்பி போயிடுது. ஏன்னா அங்கே வந்து இப்போ நாம வந்து நாற்பது நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆ. ம்.
இப்போ நம்ம நிறைய கோடிக்கான மக்கள் வந்து மீன் பிடிக்க ஃபிஷ் பண்ணுறோம். அப்போ அந்த மீன் இல்லை.
ம்.
இப்போ சில பேர் ஆந்திராவில் வைசாக், இது கோவா, அந்த மாதிரி கர்நாடகா, மங்களூரு, கொச்சின், வைசாக், விசா ஒரிசா, கல்கட்டா, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் மீன் பிடிக்கிறாங்க
ம். நீங்க ஒரு தோராயமா எவ்வளவு தூரம் உள்ள கடலுக்குள்ள போவீங்க? என்ன மாதிரியான ரிஸ்க் நீங்க வந்து சந்திச்சிருக்கீங்க? ஒரு ஆபத்து காலத்துலயும் நீங்க போறீங்க.
நிறைய. ஆமாம்மா. இப்போ நான் இப்போ இது வந்து காற்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரம் கூட நான் இப்போ போயிட்டு இருந்தோம், நைட்டு போயிட்டோம். காற்று மழை அடிக்கதான் செய்யுது. இங்கே வந்து கொடையோ இல்லை எதையும் போத்திக்க முடியாது. ஃபுல்லாக நனைஞ்சு தான் அங்கே உட்காந்துருக்க முடியும். வந்தாச்சு, ஏதோ குடும்பம்ன்ற ரன் பண்ணணும் இல்லையா பிள்ளைங்க.
ஆஹ் உங்க உடம்பு தாங்குது. எங்களுக்கெல்லாம் கொஞ்சமா அந்த இந்த சில்லு காத்துல வந்தாலே உடம்பு சரியில்லாம போயிடும்ல.
நாங்கள் இப்படியே இருந்துடும். எனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. நான் ஓல்டு எஸ்எல்சி.
ம். ஆனாலும் உங்களுக்கு எல்லாமே தாங்குது, ஏன்னா பழகி இருக்கு.
ஏன்னா அதெல்லாம் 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 ஒன்று தண்ணி இப்போ தண்ணியில் விட்டா நான் ஐம்பது கிலோமீட்டர் ஸ்விம் பண்ண போவேன்.
ஆ.
ஆமாம், எங்களுக்கு அதெல்லாம் தெரியுது. அது காற்று மழை இதெல்லாம் நான் நனைஞ்சு நனைஞ்சு அதுக்காக நம்ம மழையில போய் நனைஞ்சே ஆகணுன்ற மாதிரி நாங்களே ஸ்ட்ரென்த் பண்ணியிருக்கோம்.
தெரியும். ஓகே.
தண்ணியே இல்லைன்னா கூட குடிக்காம, தண்ணி இல்லைன்னா கூட நாங்கள் மூணு ரெண்டு நாளைக்கு தண்ணி குடிக்காம இருக்கலாம்.
<laughs>
அதெல்லாம் நாங்கள் ட்ரெயின் பண்ணிட்டோம்.
இப்ப நைட்டே போறீங்க, உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்கள் என்னென்ன இந்த போட்ல எடுத்துட்டு போவீங்க?
ஆமாம், ஒரு தண்ணி பாட்டில் தான் கொண்டு போக, வேற ஒன்றும் கொண்டு போகிறது கிடையாது.
சாப்பிடுறதுக்கோ எதுவும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் சாப்பிடாம இருக்கிற கூட நாங்கள் தயார் பண்ணிட்டோம் முதல்ல.
ஓ.
இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி சாப்பாடு சாப்பிட்டு தான் ஆகணும் இப்படின்ற இல்லாத அளவுக்கு நம்ம சென் போட பார்த்து வச்சுக்கணும்.
ம். உள்ள இருந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஏதாவது பண்ணணும், கரைக்கு பண்ணணும் அப்படின்னா?
கொஞ்சம் தூரம் ஒரு டென் கிலோமீட்டர்ஸுக்கு ஃபோன் ரீச் ஆகும்.
Okay okay.
Phone வச்சிருக்கிறோம்.
ஆ.
ஃபோன் ஃபோன் வந்து அங்கே பார்க்கும்போது கிளைமேட் தெரியும், கிளவுடி எப்படி இருக்கு, காற்று எப்படி வரும், அண்டர் கரண்ட் தண்ணி எப்படி நீரோட்டம் ஓடி பார்க்கும்போது தண்ணி இல்லையா, இது தண்ணி நீரோட்டம் ஓடிட்டே இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ இங்கிலீஷ் வந்து கரண்ட்
ஓகே. ஓகே.
கரண்ட் மின்சாரம் வராம இது தண்ணி ஓடிட்டு தான் இருக்கு.
ஆ, ஆ.
இப்போ சிக்ஸ் ஹவர் ஹை டைட் வரும், சிக்ஸ் ஹவர் லோ டைட். அது ஏற்றம் இறக்க தமிழ்ல, இங்கிலீஷ் வந்து ஹை டைட் அந்த லோ டைட். அது தண்ணி வந்து உங்களுக்கு ஏறும், அது குறைஞ்சிரும். எங்களை மீன் பிடிக்க வரும்போது குறையிற நேரத்துல எங்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் அரசு உதவி பண்ணாலோ எங்களுக்கு நிறைய இந்த வலைகள் கொடுக்கறதுக்கு, இந்த வலைகள்லாம் வாங்கி வலையெல்லாம் இல்லாமல் இருக்கு. லோன் கேட்டால் பேங்க் லோன் கேட்டால் இல்லை பேங்க் லோன் போய் கேட்டால் ஷூரிட்டி கேட்குறாங்க. எங்களை பேங்க்கில் லோன் கொடுக்க மாட்டேன்றான், அதை ஷூரிட்டி கொடுக்க மாட்டேன்றான். நாங்கள் போய் கேட்டால் என்ன ஷூரிட்டினா யார் வந்து நாங்கள் போய் ஷூரிட்டி கேட்குறது? பேங்க்கில் வந்து பக்கம் பேங்க் இருக்குது, எங்களுக்கு லோன் கொடுத்தாலும் அதை வேறு வலைகள், மாற்று வலைகள், வேறு பொருட்கள் வாங்குறதுக்கு எங்களுக்கு உதவி கொடுக்க மாட்டேன்றாங்க எங்களுக்கு.
எடு, எடு, எடு.
இது அவங்க அரசாங்கம் ஒன்றும் எங்களுக்கு மேலே கொடுத்தா எங்களுக்கு நிறைய எங்களுக்கு அதை ஹெல்ப் உதவிகளாக இருக்கும். வலையை அறுத்துதான் இருக்குன்னா வலை ஃபுல்லாக டேமேஜ் ஆகல போக வேண்டியது, வேறு வலை வேறு இப்போ எடுக்க முடியாது. வலை கிழிச்சு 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 எடுத்து போடணும். இது வந்து ஒரு சில டேஞ்சரஸ் ஜெலிஃபிஷும் இருக்குது. அதை நான் பட்டு போன வாரத்தில் வந்து நாலு நாள் வீட்டில் படுத்துருந்தேன்.
பாய்சன்
பாய்சன்ஸ் ஜெலிஃபிஷ் பட்டு போச்சு. நாலு நாள் ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு நாலு நாள் படுத்திருந்தேன். மார்பெல்லாம் விரிச்சு அப்படி விரி ரொம்ப இதாகி போய் நிறையா இருக்குது. இது ஒரு ஜெலிஃபிஷ் வந்து நிறைய கடல் பூரா ஜ ஜெலிஃபிஷாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த வலையை பார்த்தா ஒன்றும் கிடையாது, ஒரு ஜெலிஃபிஷாக தான் இருக்குது. அப்போ எங்களுக்கு நாங்கள் என்ன ஒன்றும் மீனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எம்டியாக தான் எங்களால் இருக்குது. இதனால் எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன கிடைக்கிறதுன்னு நாங்கள் வலையை தண்ணிக்குள்ளே போட்டு வந்துடுவோம். அது உள்ள என்ன இருக்குதுன்னு நமக்கு கடலுக்குள்ள தெரியாது. எடுக்கும் போது வெறும் இந்த இதுதான் இருக்குது, ஜெலிஃபிஷாக இருக்குது, வேறு எந்த இதுவுமே இல்லாமலே ஒன்றுமே இருக்குது. இப்போ
இப்ப இந்த ஒரு வலை சேதமாச்சுன்னா ஒரு வலைக்கு நீங்க செலவு பண்ற காசு எவ்வளவு வரும்?
இதுக்கு ஒரு ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் போயிடும்.
டென் தௌசண்ட் லாஸ் தான் நமக்கு.
பத்து லாஸ்ட் லாஸ்ட் தான். இது ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, இதை நம்ம என்ன செய்யுது?
இது பொதுவா ஜெல்லி ஃபிஷ் கொஞ்சம் ஆழ்கடல்ல தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இல்லை, இப்போ நிறைய நீரோட்டம் இருந்தால் தானே ஆழ்கி. நாங்களும் ஒரு பத்து கிலோமீட்டர் போயிடும் இல்லையா? இப்போ வந்து நிறைய அந்த அங்கே வந்துட்டே அதில் அது வந்துட்டே தான் இருக்குது. அப்போது இந்த மீன் குஞ்சு குட்டிகள்லாம் வந்து கீழே அந்த ஜெலிஃபிஷ் கூட கொடை மாதிரி இருக்கும்போது அது இந்த கொடை மாதிரி இருக்கு இல்லையா, கொடை மாதிரி வந்து அப்படியே கால் அப்படியே மூவிங் பண்ணிகிட்டே இருக்கும். அது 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 மூவிங் மாதிரி அப்படியே இது பண்ணிகிட்டே இருக்கும். அது இது இதுக்கு இருக்க ஒவ்வொரு அஞ்சு கிலோ வரும். எவ்வளோ பெரிய சைஸ் இவ்வளோ இருக்கு. அந்த வேற மூணு மாதம் ரெண்டு மாதம் வலையில கிழிஞ்சு போயிடுது. இதுக்காக வீட்டில் இருக்க நான் கம்மல் மூக்குத்தி நகைகளை வச்சு தான் அதை வாங்கி நாங்கள் கொடுத்து இந்த வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். பிள்ளைங்களை படிக்கிறதுக்கும் நாங்கள் ப படிக்க வச்சிருக்கோம். அவங்களுக்கும் கூட காலேஜ் ஃபீஸ் கட்டா ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா தான் படிக்க ஜாயின் பண்ணுற பசங்க படிக்கிறாங்க. அவர் டெய்லி நூறுரூவா காசு கொடுக்கணும் அவங்களுக்கு. இதெல்லாம் இல்லாமல் நாங்கள் வந்து கஷ்டமான சூழ்நிலையில நாங்கள் வாழ்க்கையை ஓட்டிருக்கோம். அன்றாட வாழ்க்கை குடும்பம் தள்ளுறதுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. இதை விட்டு நாங்கள் வேற ஒன்றும் வேலைகள் வெளியே போக முடியல. இதே தொழில் இருந்து நம்பி வச்சு நம்ம எல்லாரும் வேலைக்கு போயிட்டா மீன் பிடிக்கிறது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ் பண்ணுறதுக்குன்னு கிடைக்கவே கிடைக்கல. இல்லைனாலும் ஒரு ப ஒரு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் வெளிநாட்டில் மக்கெட்டு போகிற இவ்வளோ பவுன்ஸ் உங்களுக்கு ஃபிஷ் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. பிடிக்கல பிடிக்கலாம்னு அங்கே இவ்வளோ கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. அது ஏன்னா அதை விட்டு அந்த தொழில் விடக்கூடாது. எல்லாரும் வேலைக்கு போயிட்டா அது மீன் பிடிக்கிறது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இதே பண்ணுறாங்க.
ஓகே.
ஆமாம், எங்களுக்கு இந்த மாதிரி அரசு உதவி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது இது எங்கள் மீனவ சமுதாயத்துக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக வச்சு நாங்கள் இது பண்ணியிருக்கோம். நன்றி.
இன்னைக்கு நம்ம கோவளம் பீச்ல காலையில ஏழு மணில இருந்து, அதாவது ஆறரை மணில இருந்து நம்ம இங்கதான் இருக்கோம். நிறைய போட் வந்து கரை ஏறுறதும் அந்த வலைகள்ல ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்மளால இங்க பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு ஆஹ் இந்து சமயத்தினருக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள், ஆடி மாதம். நிறைய பேர் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்துறது, நான்வெஜ் சமைக்கிறது, மீன் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆஹ் அதிகமா வாங்குற ஒரு நாட்கள்ல இந்த நாட்கள்ல மீன்கள் வந்து ரொம்ப கம்மியா கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம கிட்ட இந்த மீனவர்கள் பகிர்ந்திருக்கிறாங்க. இன்னமும் நிறைய போட் மேல வர்றத நம்மளால பார்க்க முடிஞ்சாலும் ஒரு ஒரு போட்லயுமே அந்த அளவுக்கு மீன் கிடைக்கவே இல்லை, போட்ட டீசலுக்கு கூட கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தமான விஷயத்த வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ட் then இவங்க சார்பா, மீனவர்கள் சார்பா அவங்க எதிர்பார்க்கிற ஒரு ஒரு சில விஷயங்களையும் இங்க கோரிக்கையா நம்ம கிட்ட இருந்து சொல்லியிருக்காங்க. சோ இன்னைக்கு Agni News செய்திகளுக்காக நான் யுவஸ்ரீ.